ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போவோம். ஒரு விதத்தில் வந்து எல்லாருமே எல்லா விஷயத்துலையும் வந்து சரியாக நடந்துக்கிறாங்களா இல்லை நடந்துக்கலையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து முடிவு பண்ணணுமே தவிர, நீங்கள் வந்து எனக்காக வந்து பேசிக்கிட்டு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா எப்போதுமே மற்றவங்கள நம்மளால் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தான் வந்து இது பண்ணணும், எனக்கு தேவைன்னா நான் தான் இது பண்ணணுமே தவிர எனக்கு வந்து எந்த ஒரு விஷயமுமே வந்து ஒரு சரியான ஒரு பங்களிப்பில் இல்லை அப்படின்னோடனே, அப்பப்போ வந்து அந்தந்த நேரத்தில் அதெல்லாம் நம்மளால் வந்து பேசிக்கிட்டோ இல்லை வேணும் வேண்டான்ட்டு நம்ம எல்லாரையும் வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியலை. அப்பப்போ வந்து ஒரு சில நேரங்களில் நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். நீங்கள் வந்து சொல்லி நான் ஒன்றும் இதாக போகிறதில்ல அப்படின்னோடனே, சரிதான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் எல்லா இதுலேயும் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து எல்லா விஷயத்துக்கும் நான் வந்து உங்களுக்கான ஒரு விஷயத்த வந்து நான் ஏற்றுக்கிறேன், பண்ணுறேன், செய்கிறேன் அப்படிங்கிறத தாண்டி அதை எதுக்காக வந்து ஏற்றுக்கணும், பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறதுல நீங்களே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கரெக்டாக இருந்துட்டிங்கனாலே போதும். அதுவே நம்மளுக்கு எல்லா விஷயத்துக்கும் கரெக்டான ஒரு இதாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், இல்லைங்கலை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு ஒரு சில விஷயங்கள் சரியாக தான் இருக்கணும், நான் இல்லைங்கலை. ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு விஷயமா இருக்கா இல்லையா, இல்லை நம்ம வந்து எந்த விஷயத்துக்கு எப்படியெல்லாம் வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு இது இருக்குல்ல அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. நம்மளுக்கு முடிஞ்ச விஷயங்கள்ல நம்ம வந்து ஒரு சரியான ஒரு இதை இது பண்ணிடணும். சரியான ஒரு விஷயத்த வந்து இது பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு எப்போதுமே வந்து ஒரு கரெக்டான ஒரு வேலை நம்ம எல்லாமே வந்து பண்ண மாதிரி தான். அதுக்கு இடையில நீங்கள் என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நான் இல்லைங்கலை. எப்போதுமே வந்து எந்தெந்த விதத்தில் யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதுல இருக்குல்ல அப்படின்னோடனே, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்களும் வந்து இது பண்ணுறீங்க. எனக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு யாருக்கும் இந்த விஷயத்துலையும் வந்து இது பண்ண முடியாது. போக போக நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியான ஒரு இதாக இருக்கும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரிதான், நான் இல்லைங்கலை. ஆனால் உங்களுக்கு தகுந்த விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கிறது பண்ணிக்கிறது எதாக இருந்தாலும் நம்மளுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை நான் வந்து பார்த்துக்கிறேன், இல்லைங்கிறதெல்லாம் நம்மளுக்கு முடியாத விஷயம். அதெல்லாம் நீங்கள் வந்து யாருக்குமே நம்ம வந்து இப்போ வந்து பேசி பயனில்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் சரியான ஒரு விஷயம் கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறத வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே வந்து காரணத்தோடு தான் நம்ம வந்து மாற்றிக்கிறோம், பண்ணிக்கிறோம், செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் நீங்களே ஒரு முடிவு எடுத்துட்டிங்கனாலே எதாக இருந்தாலும் வந்து போதும். அதுக்கு இடையில நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் சொல்கிறதுலையோ இல்லை மாற்றி பேசுகிறதுலையோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் என்ன வேணுங்கிறது நீங்களே வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே முயற்சி பண்ணுறேன், முயற்சி பண்ணி தான் நானுமே வந்து இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை தான் நம்ம வாழ்க்கையில் முடிவாக எடுக்கணும். ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு யாரும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியான ஒரு பங்களிப்பு இருக்கிறதோ இல்லாமல் இருக்கிறதோ அப்படிங்கிறது.